முத்து அவங்கள ஊருக்கு கொண்டு விட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்கள ரெடி ஆகிறதுக்காக அவங்கள கூட்டிகிட்டு போகணுங்கிறதுக்காக அவங்க அழைக்க போகிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஊருக்கு போகிறதுக்கே மனசு இல்லைப்பா. எப்போ கிறிஷை பார்த்தோமோ கிறிஷ் கூட ஒரு 2 நாளாவது இருந்துட்டு போகணுன்ற ஒரு ஆசை எங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அவங்க பாட்டியும் சரி கல்யாணியும் சரி இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த லேடி சொல்லும்போது அதை கேட்ட முத்துவும், இப்போ என்ன உங்களுக்கு கிறிஷை பார்க்கணும், கிறிஷ் கூட கொஞ்சம் நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதானே உங்களுக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து கேட்குறாங்க. ஆமான்ற மாதிரி ரெண்டு பேருமே தலையாட்ட உங்களால் அது முடியுமான்னு சொல்லி கேட்க, எனக்குமே கிறிஷ் பாட்டி இப்போல்லாம் முன்ன மாதிரி பேசுகிறதில்ல, ஆனால் கிறிஷ் படிக்கிற ஸ்கூலில் கிறிஷ் எங்களுக்கு நல்லா தெரியும், கிறிஷ் படிக்கிற அங்கே ஸ்கூலில் உள்ளவங்களையும் நல்லா தெரியும், வேணும்னா ஒன்று பண்ணுறேன், உங்களை நான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஸ்கூலுக்கு போய் அவனுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு அந்த லேடியும் சொல்கிறாங்க. முத்து அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு நேராக கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு போகிறாங்க. சுரேந்திரன் சார் தான் ஏற்கனவே எங்கள் முத்துவுக்கு நல்லா தெரிஞ்சவர். வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட, கிறிஷை பார்க்கணும், கிறிஷுக்கு வேண்டப்பட்டவங்க வந்திருக்காங்க, அவங்க பெரியம்மா பெரியப்பா தான், வேறு யாரும் இல்லைன்னு சொல்ல, சரின்னு சொல்லி முத்துவுக்காக எங்கள் அனுமதிக்கவும் செய்கிறாங்க. கிறிஷ் வெளியே வந்த பிறகு கிறிஷை கூட்டிகிட்டு போய் தனியாக எங்கள் முத்துவும், டே கிறிஷு, உங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் தான், ஆனால் இவங்களை பார்த்து பயப்படக்கூடாது, இவங்ககிட்ட நல்லா பேசணும், நானும் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, வந்தவங்க எங்கள் கிறிஷுக்காக வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் கொடுக்க வேணாம், அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. டே கிறிஷ் வாங்கிக்கடா, உனக்காக உன் பெரியம்மாவும் பெரியப்பாவும் ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, இவங்க யாருன்னு உனக்கு தெரியலையா, உங்கள் அப்பா இருக்காருல்ல அவருடைய அண்ணனும் அண்ணியும் அப்படின்னு சொல்ல, அப்படியா, எங்கள் அப்பாவையே நான் பார்த்ததில்லையே அப்படின்னு அங்கே மனோஜ் கிட்ட அங்கே கிறிஷ் சொல்ல, முத்து வந்திருக்க அவங்க ரெண்டு பேருடைய முகம் அப்படியே மாறுது. இது நாள் வரைக்கும் உங்கள் அப்பா ஃபோட்டோ கூட நீ பார்த்ததே இல்லையாடான்னு முத்துவும் அதிர்ச்சியில் கேட்க, நான் பார்த்ததில்ல, அம்மா காட்டினதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லைங்க, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு எங்கள் மேலே இருக்க கோவம் குறையவே இல்லை போல, அதான் இங்கே தான் புருஷனுடைய ஃபோட்டோவை கூட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க, உங்கள் மேலே அவங்களுக்கு கோவம் இருக்குது சரி, நீங்கள் அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்க, அதனால் அவங்க கோவமாக இருக்காங்க, ஆனால் புருஷன் மேலே என்னங்க கோவம், என்ன இருந்தாலும் அவருடைய பையன் தானே, அப்படி இருக்கப்போ உங்கள் தம்பி ஃபோட்டோவை எங்கள் கிறிஷ்கிட்ட காட்டியிருக்கலாமேன்னு முத்து சொல்கிறாரு. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்ல உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைனா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அந்த பொண்ணு என் தம்பியை விட ரொம்ப வயசு கம்மி, அதனாலேயே அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அவங்க அப்பா வாங்கின கடனுக்காக தான் என் தம்பிக்கும் பொண்ணு கிடைக்கவே இல்லைன்ற ஒரு காரணத்துக்காகவும் அந்த பொண்ணை நாங்கள் கேட்டும் போது அவங்களும் சரின்னு சொல்லி கொடுக்கவும் செஞ்சுட்டாங்க. கல்யாணத்துக்கு பிறகு அந்த பொண்ணுக்கு என் தம்பி கூட வாழ கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, கொஞ்ச நாள்ல அவனுமே இறந்துட்டான், அந்த பொண்ணு எங்கள் வீட்டை விட்டு நாங்களே வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஓ இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கா, பிடிக்காத கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்ற மாதிரி ரெண்டு பேருமே தலையாட்டுறாங்க. டேய் கிறிஷு, உங்கள் அப்பா பேராவது தெரியுமாடான்னு சொல்ல, எங்கள் அப்பா பேர் மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா மனோஜ்னு சொல்கிற அப்படின்னு கேட்க, ஏங்க உங்களுக்கு மனோஜை தெரியுமான்னு சொல்லும்போது அதுக்கு உடனே மனோஜ் வந்து என்னுடைய அண்ணன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே கிருஷும் இல்லை இல்லை எனக்கு எங்கள் அப்பா பேர் அப்படின்னு தயங்கி நிற்க, உங்கள் அப்பா பேர் சேகர் அப்படின்னு சொல்லிட்டு ஏய் அதை ஃபோட்டோவை எடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் கையில் இருக்க ஃபோட்டோவை எடுக்க, இங்கே பாரு இதுதான் உன் அப்பா அப்படின்னு சொல்லி காட்ட கிருஷு பக்கத்தில் உட்காந்துருக்க முத்துவும் டேய் குட்ரா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துவும் பார்க்குறாங்க. இப்போது இது யாருன்னு அதிர்ந்து போய் முத்து கேட்குறாங்க. இதான் கிருஷோட அம்மா பேர் கல்யாணி அப்படின்னு சொன்னதுமே பக்கத்தில் உட்காந்துருக்க கிருஷி முத்து ஒரு மாதிரி பார்க்க, முத்து அவங்க எல்லாருமே அதிர்ந்து போய் பார்க்க, இவங்களை உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்க முத்து எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு கிளம்பி நிற்கிறாங்க. அந்த கிருஷ் கிட்ட ஃபோட்டோவை கொடுத்துட்டு அந்த சாரும் பக்கத்தில் வராங்க. என்னாச்சு முத்து, ஏதாவது பிரச்சனையா, இவங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்க, சச்சா இல்லைங்க அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. இதனால் உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும், கொஞ்ச நேரமாவது கிருஷ் கூட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கல்ல, அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்திருக்கவங்களும் சரி சார் அப்போ நம்ம கிளம்பலாமான்னு சொல்லும்போது சரி இந்த ஃபோட்டோவை எனக்கும் அனுப்ப முடியுமான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதனால் அவங்களும் ஃபோட்டோவை கொடுக்க முத்து அதை வாங்கிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு குழப்பத்தோட முத்து அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் அவங்க ஏற வேண்டிய ட்ராப்பில் வந்துட்டு கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா தான் இங்கே இந்த பிரச்சனையில் இருக்காங்களே, ரோஹிணி பற்றின விஷயம் எல்லாமே தான் இங்கே மீனாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ வரைக்கும் அவங்க அந்த விஷயத்த சொல்லவும் இல்லாமல் சொல்லவும் இருக்கவும் முடியாமல் தவிச்சு போயிருக்காங்க. பூ கொடுக்க வேற போயிருக்காங்க. ரோஹிணி எங்கே தன்னை பற்றின உண்மை வீட்டில் தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்தில் இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்க நேரம் முத்துவுக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிய வரும்னு மீனா எதிர்பார்க்கவே இல்லை. மீனா உன்னை பார்க்கணும்னு சொல்லும்போது சரிங்க வரேன்னு சொல்லிடுறாங்க. ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து உன் முகமும் சரியில்லை, நீயும் சரியில்லை, ஆனால் நான் சொல்ல வந்த விஷயத்த கொஞ்சம் பொறுமையாக கேளு மீனா அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்டே இருக்க ஃபோட்டோவை எடுத்து மீனா கிட்ட கொடுக்க மீனா அதை பார்த்து அதிர்ந்து போகிறாங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் மீனா, அங்கே கிருஷோட பெரியம்மாவும் பெரியப்பாவும் தான், இப்போ தான் நான் அவங்கள கொண்டு போய் விட்டுட்டும் வரேன் அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நாள் அவங்க ஊர்லேயே இருந்துட்டாங்க, அவங்களால வெளியில் போகவும் முடியலை, இப்போ பாத்தியா என்ன நிலமையில இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இது ரோஹிணி மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு மீனாவும் ஏற்கனவே தான் உண்மை தெரிஞ்சு போச்சு, மீனா என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் நிற்க கண்ணெல்லாம் கலங்குது. என்னாச்சு மீனா, இப்போ எதுக்கு நீ அழுகிற அப்படின்னு சொல்ல, உடனே மீனா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. முத்து இதை கேட்டு அதிர்ந்து போக, மீனா நீ என்ன சொல்கிற, சொல்கிறது எல்லாமே உண்மையான்னு கேட்க, ஆமாங்க, அப்புறம் ஏன் இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை அந்த பார்லர் அம்மாவை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இந்த விஷயத்த நாம போய் சொல்லிதான் ஆகணுமான்னு சொல்ல, என்ன மீனா அந்த பார்லர் அம்மா உனக்கும் எனக்கும் அந்த வீட்டில் எவ்வளோ தொந்தரவு கொடுத்துருக்கு, நான் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த ஃபோட்டோவை பார்க்கும் போதே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஆனால் என்ன கொஞ்சம் அடையாளம் தெரியாத மாதிரி இருக்குது, ஆனால் இப்போ இந்த ரோஹிணியை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு முத்து கோவமாக கிளம்ப, எங்கே கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரதை கேளுங்கங்க, அமைதியாக நில்லுங்கங்க அப்படின்னு மீனா பின்னாலேயே ஓடி வராங்க. ஆனால் முத்து அதை கேட்க தயாராகவே இல்லை. இனி அந்த பார்லர் அம்மாவை நான் சும்மா விட மாட்டேன், தான் பையனுக்கு அப்பா யாருன்னு தெரியல, அப்பாவுடைய பேர் என்னன்னு சொல்லலை, எனக்கு என்னமோ அந்த ரோஹிணி மேலே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்கங்க அப்படின்னு மீனா எவ்வளவு சொல்லியும் முத்து அதை கேட்கவே இல்லை. முத்து மீனா ரெண்டு பேருமே வீட்டுக்கு ஆவேசமாக கிளம்புறாங்க. நாங்கள் வந்ததே எதுக்காக தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கவங்க ரெண்டு பேருமே அங்கே தனியாக பார்த்து ரோஹிணியை பார்த்து பேசுகிறாங்க. ரோஹிணி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அதிர்ந்து போக, நீ இந்த ஊரில் தான் இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், அது தெரிஞ்சுதானே நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். உன் ஃப்ரெண்டோட கல்யாணத்தில் ஒருத்தவங்களை மீட் பண்ணும்போது அவங்கள ரொம்ப அவமானக்குறைவாக பேசினேன் ஞாபகம் இருக்கா? அவங்களே எங்களுக்கு ரொம்ப ரிலேட்டிவ் தான், அவங்க விஷயம் சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட. ரோஹிணி ஒரு நிமிஷம் அவங்கள வச்சுக்கன்னு வாங்காமல் அதிர்ந்து போய் நிற்க, என்னம்மா நாங்கள் என்னமோ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்ததா நீ நினச்சிட்டு இருக்கலாம், இது எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை பார்க்குறதுக்காக போடப்பட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன என் தம்பி வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்றதை நீ மறந்துருக்கலாம், ஆனால் நான் மறக்க தயாராகவே இல்லை. அவன் சாவுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு தெரியும், அதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கணும் தெரியும். உன்னை வசமாக சிக்க வைக்கிறதா எங்கள் வேலை, உன்கிட்டேருந்து என் தம்பி மகனை பிரிக்கிறதா எங்களுடைய முதல் வேலை. அதை செய்கிற வரைக்கும் நாங்கள் இந்த ஊரை விட்டு போகவே மாட்டோம். கிருஷை எப்படி எங்கள் பக்கம் வரவழைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும், அவனை நாங்கள் கூட்டிகிட்டு போகத்தான் போகிறோம், அதை உன்னால் தடுக்க முடிஞ்சா தடுத்து பார்த்துக்கோ அப்படின்னு ரோஹிணி கிட்ட நேருக்கு நேராக சவால் விடுறாங்க. ரோஹிணி இதை கேட்டு அதிர்ந்து போய் நிற்க தான் செய்கிறாங்க. ஏன்னா ரோஹிணி அவங்க கிட்டேருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரோஹிணிக்கு எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்ததுனால ரோஹிணி இப்படி அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. கிருஷி தன்னை விட்டு போயிடுவானான்ற ஒரு பயம், கிருஷி தன்னை விட்டு போயிடுவானான்ற ஒரு பயம், அந்த பயம் அவங்க கண்ணில் நல்லாவே தெரியுது. வந்தவங்க ரெண்டு பேரும் ரோஹிணியை பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகவும் செய்கிறாங்க.